தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Madras High Court எக்ஸாமுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் சில முக்கியமான பொது அறிவு வினாக்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் வீடியோஸ் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்க நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் உள்ள மொத்த தொகுதிகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நண்பர்கள் விடையை கெஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஆன்சரை வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட விடை எவ்வளவு அப்படின்னா முப்பத்தி ஒன்பது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் தமிழகத்தில் உள்ள மொத்த தொகுதிகள் எத்தனை அப்படின்னா முப்பத்தி ஒன்பது. ஆப்ஷனில் நாற்பது கொடுத்தனால கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. புதுச்சேரி புதுவையை சேர்த்து தான் நாற்பது. தமிழகத்தில் அப்படின்னு கேட்டுறாங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்பது. இது போல் சின்ன ட்விஸ்ட்டு தான் நம்மளை கன்ஃபியூஷன் பண்ணி விடுவாங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என கூறும் சட்டப்பிரிவு, ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ் தொடர்ந்து நிறைய தேர்வுகளை கேட்டிருக்காங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என கூறும் சட்டப்பிரிவு எது அப்படின்னா பிரிவு பதினான்கு. பிரிவு பதினேழு என்ன அப்படின்னா தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறக்கூடிய சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்குறாங்கன்னா பிரிவு பதினேழு. ஸோ அதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிக்கல். பிரிவு பதினேழு அப்படின்றது என்ன அப்படின்னா தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறுவது. பிரிவு பதினைந்து அப்படின்றது என்ன அப்படின்னா யாரையும் வேறுபடுத்தக்கூடாது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. யாரையும் வேறுபடுத்தக்கூடாது என கூறும் சட்டப்பிரிவு எது அப்படின்னா பிரிவு பதினைந்து. அதுக்கப்புறம் தனி மனித சுதந்திரம் இது என்ன அப்படின்னா பிரிவு இருபத்தி ஒன்று. பிரிவு இருபத்தி ஒன்று என்ன அப்படின்னா தனி மனித சுதந்திரம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அடிப்படை கடமைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, ஜெர்மனி, ரஷ்யா, தென் அமெரிக்கா, பிரான்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ விடையை கெஸ் பண்ணுங்க. அடிப்படை கடமைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா அடிப்படை கடமைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா ரஷ்யாவிலிருந்து எடுக்கப்பட்டது. சரி, அடிப்படை உரிமைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அடிப்படை உரிமைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? ஸோ இந்த ஜெர்மனியில வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடி நிலை, நெருக்கடி வந்து ஜெர்மனியிலிருந்து எடுக்கப்பட்டது. அரசியலமைப்பு சட்ட திருத்த முறை இது வந்து தென்னாப்பிரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது. அரசியலமைப்பு சட்ட திருத்த முறை தென்னாப்பிரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த பிரான்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா குடியரசு அரசாங்க முறை, இந்த குடியரசு அரசாங்க முறை வந்து பிரான்சில் இருந்து எடுக்கப்பட்டதாக குறிப்பிடுறாங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, பொறுத்த டைப்பில் கூட கேட்கலாம். ஜெர்மனி வந்து நெருக்கடி நிலை, அடிப்படை உரிமைகள் வந்து அமெரிக்கா, அடிப்படை கடமைகள் வந்து ரஷ்யா, தென்னாப்பிரிக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் சட்ட திருத்த முறை, பிரான்ஸ் அப்படின்னா குடியரசு அரசாங்கம். பொறுத்த டைப்பில் அப்படியே கேட்கலாம். அடிப்படை கடமைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் பி ரஷ்யா.
இந்திய குடியுரிமை சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. ரிப்பீட்டடான கொஸ்டின் நண்பர்களே, ரொம்ப ரொம்ப ரேராக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லாம் இயர்ஸை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இந்திய குடியுரிமை சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. உள்ளாட்சி நிர்வாகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷனை பாருங்க. டல்ஹௌசி பிரபு, ரிப்பன் பிரபு, ராஜாஜி, சுரேந்திரநாத் பானர்ஜி அப்படின்னு கொடுத்துருக்கு. விடையை கெஸ் பண்ணுங்க நீங்கள் ஃபஸ்ட்டு. ஸோ இதோட விடை நிறைய நண்பர்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. உள்ளாட்சி நிர்வாகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ரிப்பன் பிரபு அவர்கள். கல்கத்தா, பம்பாய், மதராஸ் மாகாணத்தின் உயர்நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்பொழுது அப்படின்னு கேட்டிருக்கு. ஆப்ஷனை பாருங்க, விடை எது அப்படின்றத டிக் பண்ணிக்கங்க. ஸோ இதோட விடை எது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு. கல்கத்தா, பம்பாய், மதராஸ் மாகாணங்கள் உயர்நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டு. அதுக்கப்புறம் பாருங்க, நிதி ஆயோக்கின் தலைவர் யார்? இதுவும் ரிப்பீட்டடான கொஸ்டின் தான். ஆப்ஷன்ல நிதியமைச்சர், பிரதமர், குடியரசுத் தலைவர், உள்துறை அமைச்சர் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ நிறைய நண்பர்கள் நிதி ஆயோக்கின் தலைவர் நிதி அமைச்சர் அப்படின்னு போட்டுறாதீங்க. நிதி ஆயோக்கோட தலைவர் எப்பயுமே பிரதமர் தான். ஸோ நிதி ஆயோக் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நிதி ஆயோக்கின் தலைவர் யார் அப்படின்னா பிரதமர். நிதி ஆயோக் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நிதி ஆயோக் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து இரண்டாயிரத்தி பதினைந்து. தமிழகத்தின் மாநில மலர் எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷனை பாருங்க. தாமரை, ரோசா, செங்காந்தல், பிரம்மகமலம் அப்படின்னு கொடுத்துருக்கு. தமிழகத்தின் மாநில மலர் எது அப்படின்னா செங்காந்தல் மலர். இந்தியாவின் தேசிய மலர் எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சின்ன விஷயம் தான் நண்பர்களே, நீங்கள் கமெண்ட் பண்ணுறது, அதுபோல் கேட்குற கேள்விக்கு நீங்கள் கெஸ் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு எக்ஸாமில் கை கொடுக்கும். நீங்கள் நான் கமெண்ட் பண்ணேன் அப்படின்னு கூட ஒரு கொஸ்டினை மைண்டில் வச்சு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கொஸ்டின் வந்து ஓராயிரம் பேரை வந்து பின்னுக்கு தள்ளிட்டு நீங்கள் முன்னுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்தியாவின் தேசிய ஆறு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். சிந்து, காவேரி, கங்கை, நர்மதை அப்படின்னு கொடுத்துருக்கு. இந்தியாவின் தேசிய ஆறு எது அப்படின்னா கங்கை. இந்தியாவின் தேசிய ஆறு சிந்து கொடுத்துருக்காங்க, கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. தேசிய ஆறு எது அப்படின்னா கங்கை. தேசிய கொடியின் நீள அகலம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து ரிப்பீட்டடாக இதுக்கு முன்னாடி ஒரு தேர்வுலையும் கேட்டிருக்காங்க. தேசிய கொடியின் நீள அகலம் ரொம்ப எளிமையான கொஸ்டின் தான். ஆனால் ஆப்ஷனாக பாருங்கள், ரெண்டு is to மூணு, மூணு is to ரெண்டு, நாலு is to ரெண்டு, ரெண்டு is to நாலு அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ தேசிய கொடியின் நீள அகலம் எவ்வளோ அப்படின்னா நீளம் மூணு, அகலம் இரண்டு, அப்போ மூணு is to இரண்டு. இங்கே ஒரு ட்விஸ்டடாக கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா தேசிய கொடியின் அகலம் மற்றும் நீளம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நம்ம மூணு is to ரெண்டு அப்படின்னு நீள அகலம் படிச்சிருப்போம். அகலம் நீளம் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ரெண்டு is to மூணு. அகலம் நீளம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரெண்டு is to மூணு. தேசிய கொடியின் நீள அகலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா மூணு is to ரெண்டு. இந்த வினாக்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலில் அடுத்தடுத்த அப்டேட்டுகளை பார்க்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதை லைக் பண்ணுங்க, நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.